அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். இன்றைய சிந்தனை துளிகளிலே நாம் பார்க்க இருப்பது பணம். இன்று நாம் பயன்படுத்தும் பணத்தாளை சற்றே உற்று பாருங்கள். அதில் காந்தியடிகள் சிரித்த முகத்துடன் காட்சி தருகிறார். அப்படி காட்சி தரும் அவர், நான் பணத்தை விரும்பியவனல்ல, அதை சம்பாதிப்பதற்காக உழைத்தவனல்ல நான். உண்மையில் அதிலிருந்து நான் வாழ்நாள் முழுவதும் விலகியே இருந்தேன். இந்த பணம்தானே நம்மில் ஏற்றத்தாழ்வை ஏற்படுத்துகிறது. பேதங்களுக்கும் பிணக்குகளுக்கும் இந்த பணம்தானே காரணம். பொய்மை, பொறாமை, போட்டி, ஊழல், ஒழுங்கீனம் ஆகிய அனைத்து அவலங்களுக்கும் அடிப்படை ஆதாரமே இந்த பணம்தானே. இப்படி மனித சமுதாயம் ஒதுக்கித் தள்ள வேண்டிய தவறுகளுக்கெல்லாம் ஊற்றுக்கண்ணாக விளங்கும் பணத்தாளில் எனக்கு என்ன வேலை? என் மனம் இதை ஏற்கவில்லையே என்று அண்ணலின் சிரிப்பு நமக்கு சொல்லாமல் சொல்வதைப் போல தோன்றுகிறதல்லவா? சிந்திப்போம். நன்றி, வணக்கம்.